ரம்மி சர்க்கிளில் நம்ம டீல் ரம்மியில் இந்த மேட்ச்சில் 25 ருபீஸ் வச்சு நம்ம வந்து விளையாட போகிறோம். போன மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 5 ரூபாய் கட்டி விளையாடணும். இந்த மேட்ச்சில் 25 ருபீஸ் கட்டி வந்து விளையாட போகிறோம். அதுக்கு மேலெல்லாம் இதில் வந்து பணம் கட்டி வந்து விளையாடாதீங்க. பணம் கட்டி விளையாண்டிங்கன்னா ஜெயிக்கலாம் முடியாது. ஏதோ ஃப்ளூக்கில் ஒரு மேட்ச் 2 மேட்ச் ஜெயிக்கலாம். இதில் ஜெயிச்சு வீட்டை காப்பாற்றலாம் அப்படின்னு நினச்சலாம் இதில் வந்து விளையாடாதீங்க. இந்த கேமு பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஒரு 28 ரூபாய் இருக்குது. அதனால் 25 ரூபாய் வச்சு 2 பேர் கூட விளையாடுறேன். 6 பேர் கூட விளையாடினா வந்து ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா 6 ரவுண்டு வரும் அந்த கேமில். அதனால் வந்து நான் 2 பேர் கூட விளையாடுறேன். க்யூ பார்த்தீங்கன்னா ஜோக்கரு நமக்கு எடுத்தவொடனே ஒரு க்யூ இருக்குது. க்யூவை எடுத்துகிட்டு நான் என்ன பண்ணுறேன், ஜேவை போட்டேன். இப்போது நமக்கு 2 ஜோக்கர் இருக்குது. ஆனால் ரம்மி அப்படின்றது ஒன்று கூட இல்லை. நம்ம ரம்மி வந்து சேர்க்கணும். அதனால் நான் என்ன பண்ணிக்கிறேன், மறுபடியும் ஒரு கேவை போட்டாங்க. அந்த கேவை எடுத்துக்கிறேன். 3 கே செட்டு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ 4th K போட்டிருக்காங்க. அது வேணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நமக்கு தேவையில்லை. அதனால் நமக்கு வந்து இப்போ ரம்மி தான் வேணும். அதனால் நம்ம கார்டுக்கு போயிடுறோம். கட்டுக்கு போனால் ஆர்டின் 4 வருது. நான் எக்ஸ்பர்ட் 6 வந்து போட்டுட்டேன். இப்போது நமக்கு பார்த்திங்கன்னா ஒன்லி 1 கார்டு தான். அதாவது 5 வந்தாலும் ஓகே தான், கிளவர் 7 வந்தாலும் ஓகே தான். இந்த 2 கார்டில் ஏதாவது ஒன்று வந்ததுனாலும் ஓகே தான். இப்போ நான் வந்து டைமண்ட் 5 போட்டேன். ஒரு ரம்மி வந்து சேர்ந்துருக்கு. JQK, அதாவது ஜோக்கர் வச்சு நமக்கு வந்து ஒரு ரம்மி சேர்ந்துருக்கு. அதனால் நான் வந்து வச்சுருக்கேன். இப்போது நம்மளோட பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா நிறைய தான் இருக்கும். சப்போஸ் வந்து 7 இல்லை ஆர்டின் 5 இதெல்லாம் வந்ததுன்னா நம்ம வந்து வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். இப்போ ஏசு போட்டிருக்காங்க. ஏசு எடுக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசு எடுத்தால் ஒரு பாயிண்ட் வந்து கம்மி பண்ணலாம். ஆனால் நான் எடுக்கலை. இங்கே பார்த்தீங்கன்னா கிளவர் 7 வந்துச்சு. கட்டுக்கு போனோன்னே இப்போ கேவை வந்து 3 கே வச்சுட்டு ஜோக்கரை வந்து அந்த 2க்கு வச்சுட்டு இப்போது ஜேவை தூக்கி நம்ம வந்து டிக்ளேர் பண்ணிடுறோம். எஸ் குத்துறோம். இப்போது சூப்பராக வந்து ஆட்டம் முடிஞ்சிச்சு. 1 கார்டு வந்தோடனே நமக்கு வந்து ஆட்டம் முடிஞ்சிச்சு. இப்போ அவங்க பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா 10 பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப கம்மியான பாயிண்ட்டு தான். ஆனால் நம்ம வந்து அந்த 10 பாயிண்ட்டு கீழே வந்து கொடுக்கணும். ஒரு 9 பாயிண்ட்டு இல்லை 8 பாயிண்ட்டு கொடுக்கணும். நம்ம வந்து 14 பாயிண்ட்டு கொடுத்தோன்னா அவ்வளோதான், நம்ம வந்து காலி. இப்போது ஒரு ஜோக்கர் கூட இல்லை. நம்ம வந்து வின் பண்ணுறது அப்படின்றது இந்த மேட்ச் ரொம்ப கஷ்டம். இப்போ க்யூ வந்திருக்கு, ஆர்டின் க்யூ. ஒரே ஒரு ரம்மி மட்டும் நமக்கு வந்து சேர்ந்துருக்கு. AQK. இப்போ என்ன போடலாம் அப்படின்னு யோசிச்சுன்னு இருக்க சொல்ல என்ன போடலாம், கேவை போட்டு விட்றேன். ஏன்னா 3 கே இருக்குது. நம்ம வந்து பாயிண்ட்டை கம்மி பண்ணணும். க்யூ வருது. க்யூ நமக்கு தேவையில்லை. அதேப்பா ஆர்டின் 7 வந்துச்சு. அந்த கேவையும் போட்டுனேன். இப்போ இப்படி இருந்தால் கூட நம்மளோட பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா 39 பாயிண்ட் இருக்குது. 2 ரம்மி சேர்ந்துருக்கு. ஆனால் ஜோக்கர் தான் இல்லை. மறுபடியும் ஒரு கார்டு வரணும். ஜோக்கர் வந்துச்சு. ஜோக்கர் வந்தோடனே 8 வந்து போட்டுறோம். 8 போட்டால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 8 பாயிண்ட்டு.
2 3 ஒரு 2 இருக்கிறதால நம்ம வந்து 8 பாயிண்ட் வந்துட்டோம். இப்போ வந்து ஆல்ரெடி நம்ம வந்து வின் பண்ணிட்டோம். அவங்க வந்து டிக்ளேர் பண்ணாலும் கூட நம்ம வந்து வின் பண்ணிட்டோம். இப்போது கிளவர் 7 போட்டாங்க கரெக்டாக. நம்ம வந்து அந்த 2 தூக்கி டிக்ளேர் பண்ணிடலாம். சூப்பராக இந்த ஆட்டம் வந்து செட்டு சேர்ந்துச்சு. அதே மாதிரி நம்ம டிக்ளேர் பண்ணிட்டோம். இந்த கேம் பார்த்திங்கன்னா நம்ம வின் பண்ணிட்டோம். காசு கட்டி இந்த கேமில் வந்து விளையாடாதீங்க, விளையாடாதீங்க, விளையாடாதீங்க.